Friends, welcome to my channel. Good morning friends. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேற்று நம்ம க்ரோஷெட்டில் பார்த்திங்கன்னா இந்த இது ஹெட் பீஸ் எப்படி பண்ணுறதுங்கிறது டிக்ரீஸ்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து அப்புறம் சேமாக ஒரு ஸ்டிச் போட்டு அப்புறம் டிக்ரீஸ் பண்ணுற வரைக்கும் காமிச்சு கடைசியில் ஒரு சிக்ஸ் இருக்கும்போது கொண்டு வந்து முடித்து காட்டன் ஸ்டஃப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த மேலே இந்த சென்டர் நம்ம ஆரம்பித்த லைன் இங்கேருந்து ஒரு பத்து பன்னெண்டாவது லைன் வரும்போது ஐஸ் நோஸ் நம்ம ஃபிட் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து காது போடுறது தான். நாளைக்கு வீடியோவில் காலும் கையும் போடுறது இது பண்ணிவிட்டு அப்புறம் பாடி சேம் இதே மெத்தடு தான், அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் நம்ம வீடியோவில் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லணும், ஃபஸ்ட்டு புரிஞ்சு ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு ஈஸியாக ஒரே வீடியோவில் முடிச்சனாலும் உங்களால் அதை பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி காது செய்ய தான் பார்க்க போகிறோம் வீடியோவில். இது இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ப பண்ண இதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். விஷயம் போட்டு முடிச்சிருக்கேன், எனக்கு இனி டவுட் இருக்குது, இது கரெக்டானு கேட்கணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் செஞ்ச இதை அந்த டாய்ஸை ஃபோட்டோ எடுத்து அனுப்பி கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம காது செய்யறதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் இது வரைக்கும் எனக்கு எந்த அடிப்படை ஸ்டிச்சுமே எனக்கு தெரியாது, அதை பற்றி சொல்லுங்கன்னு அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை இதில் அட்டாச் பண்ணுறேன். சரி, அவங்க கேட்டதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஒரு சின்ன இன்ட்ரோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். இது சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்கள், இதுக்கு வந்து நான் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் நீடில் தான் எடுத்திருக்கேன். இந்த நீடில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இல்லை சாதா ஒரு பிளாஸ்டிக் நீடில்ஸும் கிடைக்கும். இப்போ த்ரெட்டில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நூலை இப்படி மடக்கி வச்சு ஒரு இப்படி போட்டு ஒரு சும்மா ஒரு முடிச்சு ஸ்லிப் not இப்படி ஒரு நாட்டு போட்டுடுறோம். இந்த நாட்டு போட்டுட்டு இந்த நாட்டிலேருந்து இப்படி இழுக்கணும். இழுத்துட்டு இந்த கை பாருங்கள், அப்புறம் இப்படி இந்த ரெண்டு விரலும் இந்த இதில் பிடிச்சிடணும். இந்த ஊசி பார்த்திங்கன்னா டைட் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு லூஸாக இந்த இது பிடிச்சி பாருங்கள், இந்த நூலுக்கு கீழே கொண்டு போய் இப்படியே இதில் இழுத்து எடுக்கணும். புரிஞ்சுதுங்களா? இப்போ இப்படி இருக்கும். இந்த நூல் வந்து ஊசி மேலே கொண்டு வந்து இந்த ஹூக் பார்த்திங்களா இப்படி இருக்குல்ல, கொக்கி மாதிரி வளைஞ்சு அதில் இந்த நூல் மாட்டினோன்னா இப்படி இழுக்கணும்.
அடுத்து ஃபஸ்ட்டு இதுதான் ப்ராக்டிஸ் பண்ணணும். கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி இதை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதோட ஏற்கனவே போட்ட வீடியோ லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து நீங்கள் ஒரு நல்ல கைத்தொழில். இது இப்போ ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் வாங்குறத விட இதை தான் எல்லாருமே இது பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது சேல் பண்ணால் ஒரு பர்ஃபெக்ட் கிஃப்டாகவும் இருக்கும். இதில் இது மட்டும் இல்லை, இதில் நிறைய அனிமல்ஸ் போடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா டோர் மேட்டு, இந்த மாதிரி நிறைய இது பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு அந்த சகோதரிக்கு வேண்டி நம்ம அந்த ஃபஸ்ட்டு இது சொல்லிட்டோம். இனி வந்து நம்ம எப்பவும் போல் காது பின்னுறதுக்கு ஆல்ரெடி மேஜிக் ரிங் போடுறோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மேஜிக் ரிங்கில் ஆறு செயின் போடுறீங்க, ஆறு சிங்கிள் க்ரோஷேட் போடுறீங்க, ஆறு ஒரு செயின் போட்டு வச்சு ஆறு சிங்கிள் க்ரோஷேட் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம காதுக்கு போடுறது, டெடியோட காதுக்கு ஆறு சிங்கிள் க்ரோஷே, ஆறு சிங்கிள் க்ரோஷே போட்டுருங்க. இப்போ வந்து ஆறு சிங்கிள் க்ரோஷே போட்டு எப்பவும் போல் ஒரு ஸ்லிப் not போடுறோம். ஸ்லிப் not போட்டு ஒரு செயின் போட்டுக்கோங்க. திருப்பி நம்ம ஒவ்வொரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டு போட்டு பன்னெண்டு சிங்கிள் க்ரோஷே போடுவோம்ல, அதை போட்டுருங்க. நம்ம இதில் இப்போ ஆன்லைன் கிளாஸும் இருக்குது. ஆன்லைன் கிளாஸில் பார்த்துட்டிங்கன்னா இனி என்ன வெரைட்டியாக டாய்ஸு ஏதாவது நீங்கள் பழகணும் உங்கள் டைமுக்கு அப்படின்னா சொல்லுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் அது இது பண்ணலாம். அப்புறம் இதுக்கு நீங்கள் பண்ணுறதுக்கும் நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் இது பண்ணலாம், இஷ்யூ பண்ணலாம் உங்களுக்கு. அது என்னென்ன யூஸ் சர்டிஃபிகேட்ஸுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தனியாக எடுத்து இதெல்லாம் பண்ணலாம். ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் இது பண்ணிங்கன்னா நல்லா பழகிட்டு நிறைய வெரைட்டி டாய்ஸ் போடலாம். ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு போடுங்க. பன்னெண்டு போட்டு ஒரு ஸ்லிப் not போட்டோம். நூல் பிரியும், பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம ஒரு ஸ்லிப் not போடுறோம்.
பார்த்திங்களா? இப்படி போட்டுட்டு திருப்பி அதே பன்னெண்டு வந்து ஒரு மூணு லைன் போடுங்க. எது இன்க்ரீஸ் டிக்ரீஸில் கிடையாது, அப்படியே காதுக்கு இதில் அப்படியே ஒரு அஞ்சு லைன் போடுறோம். பார்த்திங்கன்னா அதே பன்னெண்டு லைனை தான் நம்ம வந்துட்டு ரிப்பீட் பண்ணிகிட்ருப்போம். அதாவது நம்ம போட்டிருக்க டாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அளவு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிடலான்னா இதை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம போட்டுடணும். நான் வந்து இதில் ஒரு மூணு லைன் தான் போட போகிறேன். மூணு லைன் தான் போட போகிறேன். இந்த க்ரோஷெட்டில் இன்னொரு என்ன பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, நம்மளோட ஃபிங்கர்ஸ் எல்லாமே இதுக்கு யூஸ் பண்ணுறதுனால இப்போ முத்ராஸ்லலாம் பார்த்திங்கன்னா இப்படி இது பண்ணால் நமக்கு வந்து நிறைய நம்மளோட ஆக்டிவேட் ஆகாத இந்த இதெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க ஒர்க் பண்ணால். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது இது வந்து ஒரு உங்களுக்கு பெஸ்ட்டு தெரப்பி கூட. இப்போ இதோட நான் முடிச்சிட்டேன். இதோட முடித்து என்ன பண்ண போகிறேன் பார்த்திங்கன்னா, இது ரெண்டையும் இப்படி வச்சு அப்படியே ஜாயின் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொம்மை இவ்வளோ தான் இருக்குது. இதோட காது வந்து இந்த இடத்துல டெடிக்கு நம்ம ஜாயின் பண்ணணும். டெடியோட காது வேறு மாதிரி தானே வரும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இதை ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு பீஸ் இருக்கு இல்லையா, ரெண்டையும் சேர்த்தி சேர்த்தி நம்ம அப்படியே நாட் போட்டு வந்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த இதுவும் இந்த ஆப்போசிட் செயின்லேயும் விட்டு எடுத்து இப்படி ஒன்றா பண்ணிடலாம். ஏன்னா இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த அளவு போதும் டெடியோட காது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இதோட முடிச்சுட்டு இப்போ ரெண்டும் இதே அளவு தான் போடணும். நீங்கள் இப்போ இங்கே எத்தனை லைன் போட்டிருக்கீங்கன்னா கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து இங்கே ஒன்று ரெண்டு மூணு லைன் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஆறு பன்னெண்டு, அப்புறம் ஒரு ரெண்டு லைன்.
இப்படி போட்டு ரெண்டு காது ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம வந்து நாளைக்கு வீடியோவில் பார்த்திங்கன்னா கா கை கால் ரெண்டும் செய்கிறத பார்த்துடலாம். சீக்கிரம் நீங்கள் வந்து வீடியோ லாங்காக போகுதுன்னு உங்களுக்கு புரியணும். நீங்கள் ஒன்று கற்றுக்கிட்டு அதை வந்து அப்படியே எப்படி ஒரு நேராக கிளாஸில் போனால் இப்போ இன்றைக்கி ஃபஸ்ட் ரெண்டு லைன் சொல்லிக் கொடுப்பாங்க, ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி அடுத்த லைன் சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, சொல்லித்தரேன் நான். இது இது பண்ணி நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணி இந்த யானை அப்படியே எடுத்துடலாம். இப்படி நமக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடலாம் நம்ம. இதையும் கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இங்கேருந்து சென்டர் மார்க் பண்ணி காது ரெண்டை இங்கே நம்ம ஜாயின் பண்ணுவோம். ரெண்டு காதும் போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டு காதும் போட்டு வச்சிடலாம். இன்னொரு காதும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாயினிங் எப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நீடில் வச்சு ஜாயின் பண்ண சொல்லி தருவேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நோட்ஸ் எழுதுறதுல நேற்று டிக்ரீஸ் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைக்கி காது காதில் பார்த்திங்கன்னா டெடியோட காது போடுறதுக்கு இயர் இயர் பார்ட் காதுக்கு ஃபஸ்ட்டு எம்ஜின்னா என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, மேஜிக் எம்ஆர்னா மேஜிக் ரிங்கு. இந்த மேஜிக் ரிங்கில் ஃபஸ்ட்டு ஆறு சிங்கிள் க்ரோஷீட் போடுறோம். இந்த ஆறு சிங்கிள் க்ரோஷீட்டையும் இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு, ஒவ்வொரு ஒவ்வொரு சிங்கிள் க்ரோஷீட்லேயும் நம்ம வந்து பன்னெண்டு போடுறோம். இந்த பன்ன மூணு நாலு எவ்வளோ வேணுமோ காது அளவு மூணு நாலு அஞ்சு மூணு ரோவும் நம்ம என்ன பண்ணுறோம், த்ரீ ரோவும் சேம் அதே பன்னெண்டு சிங்கிள் க்ரோஷீட் போட்டு முடிக்கிறோம். இதுதான் காதுக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டாக மேஜிக் ரிங்கில் ஆறு போடுறோம். அப்புறம் ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு போடுறோம், பன்னெண்டாயிரம். அந்த பன்னெண்டையே நமக்கு காது எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கோம். நம்ம வந்து இப்போ மூணு நாலு அஞ்சு மூணு ரோ மட்டும் போட்டு காதை முடிச்சிட்டோம்.
இப்போ இந்த இடத்துல இங்கே ஜாயினிங் சொல்லி கொடுத்துட்டேன். இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் நீங்கள். இப்போ இந்த மாதிரி இன்னொரு காதும் போடுங்க. ரெண்டு காதும் போட்ட அப்புறம் நம்ம வந்து இதில் எப்படி ஜாயின் பண்ணலாம், இந்த இடத்துல வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த அதுக்கு அடுத்தது பார்த்து இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மவுத் பீ மவுத்து. இப்போ இந்த ஒயிட் எடுத்துட்டிங்கன்னா இந்த ஒயிட்டில் வந்துட்டு அதே மாதிரி மவுத்துக்கு வந்து என்ன பண்ணணும், நீங்கள் ஆறு சிங்கிள் க்ரோஷெட் போடணும் மேஜிக் ரிங்கில். அதுக்கப்புறம் அந்த ஆறு சிங்கிள் க்ரோஷேவும் இன்க்ரீஸ் பண்ணி டுவெல் டுவெல் வந்து எத்தனை லைன் போடணுன்னா ஒரு ரெண்டு லைன், ரெண்டு ரோக்கு வந்து ஒரு டுவெல் போடணும். டுவெல் எஸ்சி போடணும். பாருங்கள், இதுவும் சேம் அதே தான் உங்களுக்கு இந்த பேட்டர்னும். இப்போ பார்த்தீங்கன்னா வாய்க்கு மவுத் பீஸுக்கும் அதே மாதிரி ஆறு சிங்கிள் க்ரோஷே, ஆனால் ஒயிட் த்ரெட்டில் போடுங்க. ஆறு போட்டுட்டு சேம் அதே இன்க்ரீஸ் தான், ஒரு டூ லைன்ஸ் போடணும். போட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் சரியா ஒரு செயின் போட்டுட்டு எல்லாம் ரெண்டு ரெண்டு போடணும். ஒவ்வொரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டு போடுங்க. ஒவ்வொரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டு. பார்த்திங்கன்னா நான் இப்போ ஆறும் ஆறு சிங்கிள் க்ரோஷேவும் அடுத்தது பன்னெண்டு ரோ மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொம்மை சின்னது, இது எந்த பீஸு எங்கே வைப்போம்னு பார்த்தீங்கன்னா இந்த பீஸை வந்து நம்ம இனி நான் ஃபினிஷ் ஏன்னா இந்த வாயோட இந்த பகுதியில் டெடிக்கு வைப்போம். இந்த இடத்துல வச்சு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம். இப்போ இது இதோட போதும், ஒரு ஆறு பன்னெண்டோட போதும். ஏன்னா நம்ம போட்ட பொம்மையோட சைஸுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்த இயர் காது இங்கே வச்சு காது இங்கே வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். அது எப்படி ஸ்டிச் பண்ணுவோங்கிறது சொல்கிறேன். இப்போ இந்த காதும் இந்த மவுத் பீஸும் இன்றைக்கி ட்ரை பண்ணுங்கள் friends. Okay friends, take care, bye bye.